மக்களே வணக்கம். நம்ம திருத்துறைப்பூண்டி சண்முகா டிம்பர்ல இப்ப நீங்க வீடு கட்டியிருந்தீங்கன்னா உங்க வீட்டோட வுட் ஒர்க் சம்பந்தமான எஸ்டிமேஷனை இலவசமாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பொதுவாகவே இப்ப வீடு கட்டுறவங்களுக்கு உள்ள ஒரே பயம் என்ன அப்படின்னா, இந்த வுட் ஒர்க் சம்பந்தமா எவ்வளவு செலவாகும் அப்படிங்கறதான். என்ன கேட்டா சொல்றப்ப ஒரு இதுக்குள்ள முடிச்சிடலாம், அவங்க பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. பட்ஜெட்குள்ள முடிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை நீக்கிற விதமா தான் நம்ம ஃப்ரீ எஸ்டிமேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும் எங்க நம்பருக்கு. எங்களோட டீம் உங்களை வீட்டுக்கு வந்து டைரக்டா மெஷர்மெண்ட் எடுத்து ஃப்ரீ எஸ்டிமேஷன் பண்ணி கொடுக்குறோம். உங்க வீட்டுக்கு இந்த மரத்துல, அதாவது உதாரணத்துக்கு வேங்கையில பண்ணீங்கன்னா இவ்வளவு காஸ்ட் வரும், தேக்குல பண்ணீங்கன்னா இவ்வளவு காஸ்ட் வரும், மத்த மரங்கள்ல நீங்க பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இவ்வளவு காஸ்ட் வரும். எல்லாமே தெளிவாக இந்த எஸ்டிமேஷன்ல சொல்லிடுவோம். இது மட்டும் இல்லாம மரத்தோட விலை ஏறிட்டே தான் இருக்கும், இறங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மரத்தோட விலை ஏறினாலும் நாங்க என்ன எஸ்டிமேட் கொடுத்தோமோ அந்த எஸ்டிமேட்ல உங்க வீட்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேற எதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க டீம் உங்களை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.